திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருக்கச்சி அநேகதங்காவதம், காஞ்சிபுரம். பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். தேனை புரிந்துழல் செஞ்சடையம் பெருமானதிடம் திகழ் ஐங்கணைய கோணைகிரி தெரியாடியிடம் குலவானதிடம் குறையாமறையாம் மானையிடத்ததொர் கையனிடம் மதமாறுபட பொழியும் மலை போல் யானை உரித்த பிரானதிடம் கலி கச்சியநேகதங்காவதமே. வீடு பெற பல ஊழிகள் நின்று நினைக்குமிடம் வினை தீருமிடம் பீடு பெற பெரியோரதிடம் கொண்டு மேவினர் தங்களை காக்குமிடம் பாடுமிட தடியான் புகழ் ஊரன் உரைத்த இம்மாலைகள் பத்தும் வல்லார் கூடுமிடம் சிவலோகனிடம் கலி கச்சியநேகதங்காவதமே. கூடுமிடம் சிவலோகனிடம் கலி கச்சியநேகதங்காவதமே. திருச்சிற்றம்பலம்.